Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் அதனுடைய 36வது வசனம். Genesis 42:36. அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள், இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, காத்திருப்பின் காலத்தில் இருக்கும் இல்லை. காத்திருப்பின் காலத்தில் நாம் சொல்லுகிறதான இல்லை என்கிறவைகள். இங்கே நாம் யாக்கோபை பார்க்கிறோம். யாக்கோபு ஒரு 22 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். இந்த 22 ஆண்டுகள் காத்திருப்பின் காலம் எதற்கென்றால், எதிர்காலத்திலே யாக்கோபின் குடும்பமும் இஸ்ரவேலெனும் கோத்திரமும் பலுக வேண்டும் என்கிற தேவ திட்டத்திற்காக கர்த்தர் வைத்திருக்கிற காத்திருப்பின் காலம். ஆம் பிரியமானவர்களே, நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் காத்திருக்கும் ஒரு காலத்தை வைப்பார். காத்திருக்கும் காலத்தில் எவைகளெல்லாம் சம்பவிக்கும் என்பதை சத்திய வேதம் நமக்கும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த காலை வேளையிலே யாரெல்லாம் ஆண்டவர்கிட்டேருந்து ஒரு காரியத்துக்காக காத்திருக்கிறீங்களோ, கர்த்தர் யாரையெல்லாம் இந்த காத்திருப்பின் காலத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறாரோ, உங்களுக்கான ரேமாதான் இந்த வார்த்தை. இந்த காத்திருப்பின் நாட்களில் நடக்கிறவைகள் எல்லாவற்றையும் தேவனிடத்திலிருந்து வந்தவைகள் என்று சொல்லி, அது நன்மைக்கென்று சொல்லி உங்கள் பார்வை இருப்பதாக. ஆனால் அந்த காத்திருப்பின் நாட்களிலே சத்துரு நம்முடைய மனதை பயன்படுத்தாதபடிக்கு நம்மை கிருபையினால் காத்துக்கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே யாக்கோபு சொல்லுகிற காரியங்கள் என்ன? வரிசையாக இங்கே யாக்கோபு சொல்லுவது இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அவர் முதலாவது யாக்கோபு சொல்லுகிறார், யோசேப்பு இல்லை. அடுத்து சொல்லுகிறார் சிமியோன் இல்லை. அடுத்து சொல்லுகிறார் பென்யமீனும் இல்லாமல் போக போகிறார். இப்படி எல்லாமே இல்லை, இல்லை, இல்லை. உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற அநேக காரியங்கள் இல்லை, இல்லை, இல்லை என்று நடக்கிறதா? இவைகளெல்லாம் எதை குறிக்கிறது தெரியுமா? சீக்கிரத்திலே உங்களுக்கானதை கர்த்தர் காண்பிக்கப் போகிறார் என்பதற்கான முன் அடையாளங்கள்.
மனுஷிகமாய் பார்த்தோமானால் இல்லை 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 என்பதெல்லாம் இல்லவே இல்லை என்று அர்த்தம். ஆனால் காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை இல்லை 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 என்று எவைகளெல்லாம் வருகிறதோ நன்றாக விசுவாசியுங்கள். சீக்கிரத்திலே இவைகளெல்லாம் உண்டு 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 என்று உங்கள் கண்கள் காணப்போகிறது. இந்த நாட்களிலே கர்த்தர் காண்பிக்கிற இந்த அடையாளங்களை நீங்கள் முன்வைத்து தைரியமாய் நடங்கள். அந்த நேரத்திலே இவைகளெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்று சொல்லாதிருங்கள். இவைகளெல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படி உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுதான். பாருங்கள், வெகு சீக்கிரத்திலே யாக்கோபு இருக்கிறது என்கிற பகுதிக்கு வந்து விடுகிறார். அந்த நாட்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையிலே உங்கள் காதுகள் கேட்க, உங்கள் கண்கள் காண உண்டு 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 என்று கர்த்தர் காண்பிக்கிற இடத்திற்கு நீங்கள் வரப்போகிறீர்கள். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை இல்லை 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 என்பதாக இருக்கலாம். ஆனால் வெகு சீக்கிரத்தில் அது மாறும். அந்த இல்லை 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 என்கிற நேரத்திலே மனதை அலைய விடாமல் கர்த்தருக்குள் உங்களை ஸ்திரப்படுத்தி கொண்டு கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று இந்த காலை வேளையில விசுவாச அறிக்கையை செய்யுங்க. யாக்கோபின் வாழ்க்கையில பார்க்கிறோமே, 45ஆம் அதிகாரத்திலே நடப்பது என்ன? யோசேப்பு அனுப்பின வண்டிகள் உண்டு. இங்கே அவர் சொல்லுகிறது இல்லை, அது காத்திருப்பின் காலம், இப்பொழுது சுதந்திரிக்கும் காலம், கர்த்தர் அவருடைய கண்களுக்கு கொண்டு வருகிற காலம். யோசேப்பு அனுப்பின வண்டிகள் உண்டு, யோசேப்பு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டதை சீக்கிரத்தில் கண்களில் காட்டுவார். அது வரைக்கும் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு அமைதியா பொறுமையா கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து காத்துருங்க. யோசேப்பின் வண்டி மாத்திரம் இல்லை, பார்வோனின் வண்டிகளும் வந்தது. அதை இன்னும் கொஞ்சம் நான் ஆழமா ஆண்டவருடைய நாமத்தில் சொல்றேன். யோசேப்பின் வண்டிகள் கிறிஸ்து ஆயத்தம் பண்ணினவைகள், பார்வோனின் வண்டிகள் பிதா ஆயத்தம் பண்ணினவைகள். உங்கள் கரங்களில் உங்கள் கண்களில் பிதாவும் கிறிஸ்துவும் ஆயத்தம் பண்ணினவைகளை நீங்கள் பெற்று அனுபவிக்க போகிறீர்கள். அதற்காக கர்த்தரை நல்லா ஸ்தோத்திரிங்க. இந்த நாள் சூழ்நிலையை பார்த்து உங்கள் மனதை கீழே விட்டுறாதீங்க. உங்கள் மனதை கர்த்தருக்குள் ஸ்திரப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. சீக்கிரத்தில் யோசேப்பின் வண்டிகளும் பார்வோனின் வண்டிகளும் உங்கள் கரங்களில் வந்து சேரும். உங்கள் ஆவி உயிர்ப்பிக்கப்படும். நீங்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிப்பீர்கள். இத்தனை நாட்களாக நான் இழந்தவைகள் எல்லாவற்றையும் என் தேவன் எனக்கு தருகிறார். ஆகவே காத்திருப்பின் நாட்களிலே இல்லை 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 என்கிறவைகளெல்லாம் உண்டு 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 என்று மாறப்போகிற நாட்களுக்காக பொறுமையோடு காத்திருங்கள். காத்திருக்கிற உங்களை கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில யாரெல்லாம் காத்திருக்கிறாங்களோ, யாரெல்லாம் இந்த வெயிட்டிங் பீரியட்ல உம்முடைய சமூகத்தில் நிற்கிறாங்களோ, ஊழியத்தில், குடும்பத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிலெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ, பரிசுத்த ஆவியானவர் அவங்க இருதயத்தை இந்த ரேமாவை கொண்டு நீர் பலப்படுத்தினபடியால் ஸ்தோத்திரம்.
இல்லை இல்லை, ஒவ்வொன்றாக இல்லாமல் போகிறது என்று சொல்லி யாரெல்லாம் பதைத்து கொண்டிருக்கிறார்களோ, பயந்து கொண்டிருக்கிறார்களோ, அவைகளெல்லாம் உண்டு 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 என்கிற நாட்களுக்கு அழைத்து செல்ல போகிறபடியால் கோடான கொடி ஸ்தோத்திர ஆண்டவரே. வியாதியிலே சுகத்தை இழந்து, பணத்தை இழந்து, வருமானத்தை இழந்து, எதையெல்லாம் இழந்து இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்த்திருக்கிறாங்களோ அதை சீக்கிரத்திலே உண்டு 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 என்று எங்கள் தேவன் மாற்றப் போகிறபடியால் கோடான கொடி ஸ்தோத்திரம், கோடான கொடி ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை கர்த்தர் பலப்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, சீர்படுத்தி நிலைநிறுத்துங்க. யாக்கோபின் தேவன் எங்களுடைய தேவன், யாக்கோபின் தேவன் எங்களுடைய தேவன். அதை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதி கனம் மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. அப்படியே கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றுவாராக. ஆமென்.